அனைவருக்கும் நட்புடன் எனது அன்பான வணக்கம். நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, தேனி மாவட்டம் தேனியிலிருந்து சரியாக 18வது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான தென்னந்தோப்பு தான் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்கோம். இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக 30 அடி, அதாவது மண் பாதை மேலே அமைஞ்சிருக்குங்க. 30 அடி மண் பாதை என்பது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் பாதை, அதாவது கவர்மெண்ட்டால் உறுதி செய்யப்பட்ட பாதைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 6.5 ஏக்கர், 6 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. இதை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா தென்னை விவசாயமும் மா விவசாயமும் அதிகமாகவே காணப்படுகிற ஒரு அருமையான இடமா இருக்குங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சில்லமரத்துப்பட்டிக்கு பக்கத்தில் ரொம்பவே அழகாக, அதாவது தார் ரோட்டில் இருந்து, போடியிலேருந்து தேவாரம் போகிற தார் ரோட்டில் இருந்து ஒரு 1 கிலோமீட்டர் தொலைவில் 30 அடி மண் பாதையில் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்குங்க. இந்த 6.5 ஏக்கர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் தான் ஃபுல்லாகவே வச்சுருக்காங்க. 30 அடிக்கு ஒரு தென்னை மரம் வச்சுருக்காங்க. அதாவது ஒரு நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரம் என்பது 23 அடியிலேருந்து 30 அடி வைக்கணும். அப்படி 30 அடி வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்யூச்சரில் மரம் வளர்ந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஈல்டு கொடுக்கும். அதாவது நல்லா காய்க்கும், மரங்கள் காய்க்கும், காத்தோட்டம் நல்லா காய்க்குன்றதுக்காக ரொம்பவே அருமையாக பார்த்து பார்த்து வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 2 சர்வீஸ் இருக்குது, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது, ஒரு வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ஒரு சர்வீஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏக்கர் 15 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இப்போ நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் 3 வருஷம் ஆன தென்னை மரத்தையே வந்து பார்த்திங்கன்னா 20 லட்சம் 25 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த தேனி மாவட்டத்தில் ரொம்ப அருமையாகவே வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சொட்டு நீர் பாசனம்லாம் போட்டு ரொம்ப அருமையாகவே இந்த தோட்டத்தை வந்துக்கிட்டு இந்த இடத்தோட ஓனர் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காரு. நல்லா காம்பவுண்ட்டு, அதாவது சுற்றி ஃபென்சிங் பண்ணி நல்லா முன்னாடி கேட்டு போட்டு அருமையாக வச்சுருக்காங்க. 15 லட்ச ரூபா ஏக்கருன்றது நிர்ணய விலை இல்லைங்க. இதிலிருந்து சிறிதளவு உங்களுக்கு குறைத்து பேசி வாங்கி தரப்படும். இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கங்களுடன் என்னுடைய தொலைபேசி எண் மற்றும் இந்த இடத்தை பற்றினதான விவரத்தை என்னோடய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டு மென்மேலும் ஊக்கப்படுத்துங்க. உங்களுடைய ஆதரவு என்றென்றும் எங்களுக்கு தேவை. நன்றி, வணக்கம்.